ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜிலேபி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் வந்து நான் பெருசாக பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கலாம். ஒரு ஆறு ஸ்பூன்லேருந்து ஏழு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் நிறைய இருக்கணும், வெங்காயம் தக்காளியும் நிறைய வதங்கிறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு எடுத்துக்கிறேன். முக்கியமான ஹீரோ வந்து வடகம் தான். பாருங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வடகம் எடுத்துக்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம், நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். நான் செய்யறது வந்து ஒரு நாலு பேருக்கு சரியாக இருக்கும், நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். வடகம் வந்து பொரிஞ்சிச்சு. நம்ம வந்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் சவக்கிறதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சி குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து பாருங்கள், பெரிய நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காயில் பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்குறேங்க பாருங்கள். நல்லா இதை நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சி வடிகட்டிட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு குழம்பு கூட்டிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் செய்கிறது. ஒரு சிலர் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இந்த புளியை கரைச்சி அதிலே ஊற்றிட்டு ஸ்ட்ரைட்டாகவே கடாயிலேயே மிளகாத்தூள் உப்பு போட்டுருவாங்க. நான் அது வந்து குழம்பு உப்பு புளி காரம் இது சரியாக நான் கரைச்சி வச்சு ரெடியாக வச்சுருப்பேன். வதக்கிட்டு எடுத்து அதில் ஊற்றுவேன். நான் செய்கிற முறை இப்படி தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். கரைச்சிட்டு நான் வடிகட்டிக்கிறேன். புளியை வந்து ரெண்டு மூணு தரம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம் நம்ம. அப்போ தான் அதோடைய எசன்ஸ் ஃபுல்லாக வேணும். உங்களுக்கு புளி ஒரு ஒரு புளி வந்து நல்ல புளிப்பு தன்மையாக இருக்கும், ஒன்று ஒன்று இனிப்பு கலந்துருக்கும், அதை நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் வந்து உப்பு காரம் போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் நான். நல்லா ஒரு அரை கை அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு போட்டு செய்யுங்க, அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கல் உப்பு உடம்புக்கும் நல்லது. சால்ட்டு மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க, அது அவ்வளோவா நல்லது கிடையாது. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்கி ஸ்மாஷ் ஆகி வரணும், அந்த அளவு வதங்கணும். இது கரைச்சிட்டு மிளகாத்தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து கரை ஒரே ஒரு தக்காளி இதை வந்து நம்ம இதில் கரைச்சி விட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இதை போட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சிக்கலாம். இது வந்து இந்த காயாக இருக்குது, நல்லா பழுத்து தான் நல்லாயிருக்கும். இது நசுக்கவே முடியல பாருங்கள். கொஞ்சம் நல்லா நீங்கள் பழுத்ததாக போட்டுக்கணும். நல்லா பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. உப்பு மிளகாத்தூள் புளி எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதுதான் குழம்பு கூட்டுறது, கூட்டி வச்சாச்சு. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே நம்ம இந்த குழம்பு அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வந்து இந்த கரைச்சி வச்ச குழம்பு மசாலாவை ஊற்றிக்கலாம். அதில் ஊற்றிட்டு நம்ம நல்லா கலக்கி உப்பு காரம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். நல்லா கொதித்து சுண்டி வரணும். பச்சை வாசனைலாம் போயிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம மீன் போட போகிறோம். கொதி வரும்போது பார்க்கலாம். இதுதான் வந்து ஜிலேபி மீன். இது பாருங்கள், நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். இது தேவையான அளவு உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து புளி கரைசல் கொஞ்சம் போல் லேசாக புளிப்பு தன்மைக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போதும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் அதில். இப்போ நம்ம அதை மீனை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. நம்ம மிளகாத்தூள் உப்பு போட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீன் போட்டு நம்ம கலரி வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா வந்து அதை ஊறணும். நல்லா ஒரு மணி நேரம் ஊறணும். சப்போஸ் உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா கூட நல்லா ஊறிட்டுருக்கும். அரை மணி நேரத்தில் நல்லா ஊறிடும். இது நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு வறுக்கும் போது நம்ம பார்க்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. கொதித்து வரவும் சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு மீன் போடும்போது நம்ம பார்க்கலாம். நல்லா கொதிச்சிச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக தேன் மாதிரி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீன் போட்டுக்கலாம். போட்டாச்சு. நம்ம வந்து இது வந்து நாட்டு மீன். இது சமுத்திரத்து மீனாக இருந்தால் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்கணும். அது வேகணும், சீக்கிரம் வெந்துடும் சமுத்திரத்து மீன். நாட்டு மீன் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறதுக்கு. கொஞ்சம் நேரம் நல்லா வெந்து நம்ம நிறுத்தலாம். எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. நல்லா கொதி வந்த பிறகு லேசாக வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கொதிட்டோன்னு ஆஃப் பண்ணலாம். லேசாக கொதி வருது பாருங்கள். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய போடுங்க, வாசனையாகவும் இருக்கும், நம்மளுக்கு நல்லதும் கூட.
நல்லா சலசலன்னு கொதிக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவிலே கொதிக்கிட்டோம் நிறுத்திட்டோம்னா மீன் குழம்பு ரெடி. நெக்ஸ்ட் வந்து நம்ம மீன் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். தவா நல்லா காஞ்சிச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம், மீன் பொரிச்சிக்கலாம். நான் ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு மீன் ஊற வச்சு. கொஞ்சம் நிறைய எண்ணெய் சேர்த்துக்கலாம். எவ்வளோ பத்துதோ அவ்வளோ நல்லா ஊறிச்சான்னு பாருங்கள். ஊறாத நீங்கள் வறுத்தீங்கன்னா அது வந்து உப்பு காரம் அதை சரியாக உரைக்காது. அதை பார்த்துட்டு ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா இன்னும் சீக்கிரம் கால் மணி நேரத்தில் கூட ஊறிடும். பாதி செவந்துச்சு, நம்ம திருப்பிக்கலாம். கரெக்டாக செவந்துருக்கு பாருங்கள். உடையாத நல்லா அழகாக வருது பாருங்கள். இதே சமுத்திர மீனாக இருந்தால் உடையும். இது நாட்டு மீனாகவே வந்து உடையல. நம்ம சொல்கிற பேச்சை கேட்கும். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். நம்ம எண்ணெயாக இருந்தால் இப்படி ஒரு ஓரம் வச்சு சாய்ச்சிங்கன்னா எண்ணெய் வந்துடும். நான் திட்டமாக தான் இருக்குது, எடுத்துடுறேன் நான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுட சுட சாதமும் மீன் குழம்பும் வறுத்த மீனும் ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோட அப்புறம் பார்க்கலாம். பாய்.